இந்த பிளாக் எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எடுத்துட்டு மாட்டுற மாதிரி தான் இருக்கும். இப்போ நான் இதை வந்து இது ஒன்ஸ் நம்ம வந்து இது ஒரு கைட் மாதிரி இருக்கும். We have a guide. அந்த கைடை இப்போ இதில் நான் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னால், அவங்க வந்து எதை இங்கே கிளிக் பண்ணுறாங்களோ ஆட்டோமேட்டிக்காக இதில் ப்ரோக்ராம் ஆயிடும். அதுக்கு பிறகு அவங்க இந்த இதை எங்கே மூவ் பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க மூவ் பண்ணிக்கலாம். இப்போ இது வந்து என்ன, சின்ன பசங்களுக்கு வந்து அவங்களுக்கு அந்த கோடிங்கோட இது இருக்காது. ஆனால் அந்த கோடிங்கோட ஒரு அவேர்னஸை கிரியேட் பண்ணக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். அது மாத்திரம் இல்லாமல் இப்போ நம்ம மக்கள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா சின்ன பசங்க அதிகமாக ஃபோனில் அவங்க ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. அந்த ஆஃப் ஸ்க்ரீன் டைம் கூட இதை எடுத்துக்கலாம். ஸோ இப்போ நான் வந்து இதை ஸ்டார்ட் அப்படின்னு நான் ப்ரெஸ் பண்ண வச்சுக்கோங்களேன், அது ஸ்டார்ட்னு சொல்லுவோம். அதுக்கு பிறகு நான் வந்து இதை ஒரு ஃபார்வர்ட் 2 டைம்ஸ் ஒரு இந்த மாதிரி சவுண்ட்ஸ் உள்ள கார்ட்ஸ் இருக்கு. அதுக்கு பிறகு நான் வந்து இதை வந்து என்ன பண்ணிடலாம் அப்படின்னு சொன்னால் ஸ்டாப் பண்ணிடலாம். ஸோ இது முடிஞ்சிச்சு. இப்போ நான் முடிச்சுட்டு என்ன பண்ணுறேன்னா இதை ப்ளே பண்ணுறேன். இதை நான் ப்ளே பண்ணேன்னா நான் என்னெல்லாம் இன்ஸ்ட்ரக்ட் பண்ணணும் அது எல்லாமே இது என்ன செய்யும், ஒர்க் பண்ணும். ஸோ நான் 2 டைம்ஸ் பண்ணேன் இல்லையா? ஸோ அது ஆட்டோமேட்டிக்காக 2 டைம்ஸ் மூவ் ஆகிட்டு சவுண்ட் அண்ட் ஸ்டாப். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 30 to 40 நாங்கள் வந்து காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எடுத்து போகும்போது அவங்களுமே இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக பார்க்குறாங்க. ஏன்னா அவங்களே இதை பார்த்தது கிடையாது. அவங்களுக்கு அது எந்த இதில் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ப்ரெஸ் சென்சர். இப்போ நான் ப்ரோக்ராம் இதில் எழுதலாம். இந்த ப்ரெஸ் சென்சரை ப்ரெஸ் பண்ணும்போது அது வேலை செய்யும், ஆட்டோமேட்டிக்காக இது வேலை செய்யும். அது எங்கே எழுதணும் அப்படின்னு சொன்னால் அங்கே நம்ம வந்து ட்ராக் அண்ட் ட்ராப்ல நம்ம எழுதுவோம். ஸோ இப்போ இதை பார்த்தீங்கன்னா இதில் இன்ஃப்ராரெட் சென்சார் இருக்குது. MiBOT அப்படிங்கிறது வந்து ஒரு சின்ன ஒரு பார்க்கும்போது ஒரு சின்ன ஒரு ரோபோ எப்படி பண்ணுறது அல்லது இது வந்து என்ன பண்ண போகுது இம்பேக்ட் அப்படின்னு சொன்னால், இது வந்து ஒரு ஒவ்வொரு ஸ்டேஜாக வந்திருக்கு. ஒவ்வொரு ஸ்டேஜாக வந்திருக்கு அப்படின்னு நான் சொல்லும்போது இதுக்கு முன்னாடி வந்து இது அதிகமாக பயன்படுத்தினது வந்து மேலை நாடுகளில் தான் பயன்படுத்திட்டு இருக்காங்க. அது வந்து அங்கேருந்து தான் இது வரக்கூடிய ஒரு எஜுகேஷன் சிஸ்டமாக இது இருக்குது. இந்த எஜுகேஷன் சிஸ்டம் வந்து ஒரு மாற்றத்துக்குள்ளே தான் வந்துட்டு இருக்கு. அப்போ இந்த எஜுகேஷன் சிஸ்டம் மாற்றத்துக்குள்ளே வரும்பொழுது நம்ம அதுக்கு எப்படி நம்மளை நம்ம தயார்படுத்திக்கிறோங்கிறது முக்கியமான ஒரு கட்டமாக இருக்குது காலகட்டத்தில் இல்லையா? இப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால் இது ஒரு ஏஐ வேர்ல்டு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ஏஐ வேர்ல்டு அப்படின்னு சொல்லும்போது ஹியூமன் ஒர்க்கெல்லாம் என்ன ஆயிரும், கட் ஆயிரும், இதனால வந்து வேலை இருக்காது அப்படிங்கிற பல விஷயங்கள் சொல்லப்படுது, பேசப்படுது. அப்படி கிடையாது. காரணம் என்ன அப்படின்னு சொல்லும்போது அது ஒரு பக்கம் இருந்தாலும் இப்போ வரக்கூடிய இந்த ரோபோக்களை எப்படி உருவாக்குறது அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? அந்த உருவாக்கக்கூடிய விஷயத்தை சொல்லிக் கொடுக்கறது தான் இந்த MiBOT. அப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்க்கக்கூடிய ஒவ்வொரு இதுவும் வந்து ஒரு சின்ன சின்ன பிரிக்ஸை வச்சு பண்ணக்கூடியது. அப்போ it will increase the problem solving capability. அதாவது சின்ன பிள்ளைங்களுக்கும் சரி, பெரியவங்களுக்கும் சரி, அந்த ப்ராப்ளம் சால்வ் பண்ணக்கூடிய ஒரு டெக்னிக்கை சொல்லிக் கொடுக்கக்கூடிய விஷயம் தான் இது. அது மாத்திரம் இல்லாமல் இதில் நிறைய சென்சர்ஸ் இருக்கும். இந்த சென்சர்ஸை பயன்படுத்தி என்ன பண்ணலாம்னு சொல்லியாச்சுன்னா, சின்ன சின்ன வேலைகளை பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம், இது உபயோகிக்கலாம். ஸோ இப்போ இதுக்கு மாத்திரமல்ல, இது மட்டும் இல்லாமல் இதில் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லும்போது ப்ரோக்ராமிங் பார்ட்னு ஒன்று இருக்குது. இந்த ப்ரோக்ராமிங் பார்ட் எப்படி வேலை செய்யுது அப்படின்னு சொல்லும்போது பல மொழிகள்லாம் நம்ம அதை என்ன பண்ணியிருக்கோம்னா பண்ணியிருக்கோம். அதனால என்னென்னா ஈஸியாக வந்து அவங்க சொந்த மொழியிலே அவங்க என்ன பண்ண முடியும், அதை அவங்க வந்து ப்ரோக்ராம் பண்ணக்கூடிய ஒரு வசதியை நம்ம இதில் கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த ப்ராடக்ட்ஸோடைய ஒரு இதை பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டும் இல்லாமல் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸையும் நம்ம கவர் பண்ணுறோம். இப்போ குறிப்பாக நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா, இப்போ ரீசெண்டாக ஒரு ப்ரோக்ராம் நடத்தினோம். மலேசியன்ல இருந்து ஒரு யூனிவர்சிட்டியிலேருந்து கொலாபரேட் பண்ணி நம்ம என்ன பண்ணோம், கொடைக்கானல், மைசூர் இங்கே ரெண்டுமே வந்து ஒரு 15 நாள் ஒரு கோர்ஸ் நடத்தினோம். இந்த கோர்ஸை நம்ம பார்த்தோம்னு சொல்லியாச்சுன்னா ஒரு பயங்கர ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கோர்ஸாக இருந்துச்சு. காரணம் என்ன அப்படின்னா, இந்த எடுகேஷனே வந்து ஒரு வித்தியாசமான ஒரு எடுகேஷனாக வந்துட்டு இருக்கு. இது என்ன, இது எங்கே கொண்டு போய் முடியும் அப்படின்னு சொல்லும்போது, இன்னும் என்ன சொல்கிறாங்கன்னா, இன்னும் ஒரு 5லேருந்து 10 வருஷத்துக்குள்ள வித்தியாசமான ஜாப்கள் என்ன செய்வது உருவாக போகுது. எதை ரிலேட் பண்ணி, ஏஐ ரிலேட் பண்ணியும் ரொபாட்டிக்ஸை ரிலேட் பண்ணி தான் வரப்போகுது. அப்போ அதுக்கு நேராக தான் இது கொண்டு போகுது. அப்போது MiBOT அப்படிங்கிறது வந்து இது ஒரு கமர்ஷியலான ஒரு விஷயமா இருந்தாலும் இது வந்து வரக்கூடிய ரெவல்யூஷன், அதாவது வரக்கூடிய ஃபியூச்சர் எஜுகேஷனுக்கு ஒரு முக்கியமான ஒரு இதாக நாங்கள் பங்களிப்பாக தான் நாங்கள் பார்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஏஐ பாட் வந்து ஒரு எஜுகேஷன் மட்டும் இல்லாமல் இண்டஸ்ட்ரி ரிலேட்டட் பாட்டாகவும் இருக்க போகுது. எப்படின்னு சொல்லியாச்சுன்னா, இண்டஸ்ட்ரீஸ் எல்லாமே வந்து ஆட்டோமேஷனுக்குள்ள மட்டும் இல்லை, நம்ம ரொட்டீனாக செய்யக்கூடிய சில வேலைகளை வந்து இயந்திரங்கள் செய்யக்கூடிய அளவுக்கு தான் இன்னைக்குள்ள காலகட்டம் இருக்குது. அந்த இண்டஸ்ட்ரியல் ரிலேட்டட் ஒர்க்குக்கும் இதை நம்ம பயன்படுத்தக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. இதில் ஒரு முக்கிய ஒரு இதை நம்ம வந்து சில ஆயில் அண்ட் கேஸ் கம்பெனிஸ்க்கு வந்து அந்த ரொபாட்டிக் ரிலேட்டடான விஷயங்களை நம்ம வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடிய ஒரு பிஓசி நம்ம வந்து சைன் பண்ணியிருக்கோம். ஸோ இதெல்லாம் வந்து இப்போ கரண்ட்டாக MiBOT நடக்கக்கூடிய விஷயமா இருக்குது.